நாம் விசுவாசிகள் என்று அழைக்கப்படுகிறோம். இயேசுவை விசுவாசிக்கிறோம், தேவனை விசுவாசிக்கிறோம், தேவனுடைய பிள்ளைகளாய் நடந்து கொள்கிறோம், ஆண்டுடைய வார்த்தைகளை விசுவாசிக்கிறோம். ஆனபடினாலே நாம் விசுவாசிகள். தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, நாம் தரிசித்து நடவாமல் விசுவாசித்து நடக்கிறோம். நம்ம எல்லாரிடத்திலும் ஆண்டவர் எதிர்பார்க்கிற இந்த ஆவிக்குரிய பண்பு, இந்த ஆவிக்குரிய குணம் உண்டாக வேண்டும். பார்க்கிற காரியத்தை நான் விசுவாசிக்க வேண்டிய அவசியமில்லை. ஆனால் தேவன் வைத்திருக்கிற மகிமையான காரியத்தை, தேவன் என்னுடைய வாழ்க்கையில் உங்களுடைய வாழ்க்கையில் வைத்திருக்கிற அவருடைய ராஜ்யத்தின் காரியங்களை நாம் விசுவாசித்து நடக்க வேண்டும். ஏனென்றால் நம்முடைய தேவன் விசுவாசிக்கிறவர்களைத்தான் ஆசீர்வதிக்கிறார். நம்முடைய தேவனிடத்திலிருந்து ஒரு ஆசீர்வாதத்தை நான் பெற வேண்டும் என்றால் அதற்கு தேவை விசுவாசம். நம்முடைய ஆண்டவரிடத்திலிருந்து நான் சுகத்தை பெற வேண்டுமென்றால், ஒரு அற்புதத்தை பெற வேண்டுமென்றால், நான் ஒரு ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ள வேண்டுமென்றால் அதற்கு மூல காரணமாக இருப்பது என்னுடைய விசுவாசம். என் ஆண்டவர் மேல் விசுவாசம், என் ஆண்டவருடைய வார்த்தையின் மேல் விசுவாசம், அவருடைய வழி நடத்துதலின் மேல் விசுவாசம். ஆனபடினாலே நீங்களும் நானும் இந்த நாளில் ஒரு தீர்மானம் பண்ண வேண்டும். நான் தரிசித்து நடப்பதில்லை, கண்டவைகளை நான் விசுவாசிக்க வேண்டிய அவசியமில்லை. காணாதவைகளை, என் தேவன் எனக்கு சொல்லியிருக்கிற வாக்குத்தத்தங்களை, என் ஆண்டவருடைய வார்த்தைகளை நான் விசுவாசிப்பேன். அவர் எனக்காக மகிமையான காரியங்களை வைத்திருக்கிறார் என்று அறிந்து உணர்ந்து விசுவாசித்து நடவுங்கள். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். தேவன் உங்களை உயர்த்துவார். நீங்கள் மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாக மாறுவீர்கள். மற்றவர்களை விசுவாசத்தின் பாதையிலே நடத்துவதற்கு தேவன் உங்களுக்கு உதவி செய்வார். ஆமேன், ஆமேன். ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, உம்முடைய வார்த்தையின்படி நாங்கள் விசுவாசித்து நடக்க உதவி செய்வீராக. காண்கிறவைகளை நாங்கள் விசுவாசிக்க வேண்டிய அவசியமில்லை. நாங்கள் தரிசித்து நடவாமல் விசுவாசித்து நடக்கத்தக்கதாக. ஏனென்றால் எங்கள் தேவன் ஆவியாக இருக்கிறார். அந்த ஆவியாக இருக்கிற தேவனை விசுவாசிக்கிறது மாத்திரமல்ல, அவருடைய செயல்கள், அவருடைய வழி நடத்துதல்கள், அவருடைய வாக்குத்தத்தங்கள், அவருடைய ஜீவனுள்ள வார்த்தைகளை விசுவாசித்து முன்னேறி செல்ல உதவி செய்வீராக. இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக நாங்கள் செபிக்கிறோம். கர்த்தாவே, ஒவ்வொருவருடைய வாழ்க்கையில இந்த நாளிலிருந்து விசுவாசம் பெருகட்டும். விசுவாசித்து நடக்கிற பிள்ளைகளாக, தேவனுடைய ராஜ்யத்தை துணிகரமாய் செயல்பட்டு கட்டுகிற பிள்ளைகளாக, விசுவாசத்தோடு செயல்பட்டு தம்முடைய ராஜ்யத்தை கட்டி உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிற பிள்ளைகளாய் மாற்றுவீராக. இயேசுவின் நாமத்தில் தாழ்மையோடு ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்தார். ஆமேன்.